காரல் மார்க்ஸ் ஒரு மிக சிறந்த சிந்தனையாளர் என்பது, மிக சிறந்த புரட்சியாளர், போராளி என்பதெல்லாம் நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பிபிசி நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது. கடந்த 1000 ஆண்டுகளில் மிக சிறந்த தத்துவஞானி, சிந்தனையாளர் யார் என்பதுதான் அந்த கருத்து கணிப்பு. அதில் அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, எபிகூரஸ் போன்ற பல தத்துவஞானிகளோடு காரல் மார்க்ஸ் பேரையும் இணைத்து தான் அந்த வாக்கெடுப்புக்கு விட்டாங்க. உண்மையிலே பிபிசி எதிர்பார்த்தது என்னன்னாக்கா சோசியலிசத்துக்கு பின்னடைவு ஏற்பட்ட பிறகு காரல் மார்க்ஸை யாரும் பெரிய அளவுக்கு அந்த கருத்து கணிப்பில் ஆதரிக்க மாட்டார்கள் என்று நினைத்து தான் காரல் மார்க்ஸ் பேரை அதில் இணைத்தாங்க. ஆனால் கருத்து கணிப்பு முடிவு என்ன என்று சொன்னால், அதில் முதல் இடத்தை பிடித்தது காரல் மார்க்ஸ் தான். ஆகவே காரல் மார்க்ஸ் ஒரு மிக சிறந்த சிந்தனையாளர், தத்துவ ஞானி என்பதுதான் அந்த பிபிசியுடைய கருத்து கணிப்பில் வெளிவந்த அம்சம் தோழர். ஆனால் நம்மை போன்ற தொழிற்சங்க ஊழியர்களுக்கு காரல் மார்க்ஸ் ஒரு சிந்தனைவாதி, தத்துவஞானி மட்டுமல்ல, அவர் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர், போராளி, நடைமுறை பணிக்கு வழிகாட்டி. அந்த வகையில் தான் நம்ம காரல் மார்க்ஸை பார்க்கிறோம் தோழர். மார்க்சியம் என்று சொல்லும்போது நம்ம எதை குறிப்பிடுகிறோம்னு சொன்னால், காரல் மார்க்ஸ் உருவாக்கிய கோட்பாடுகள், அதைத்தான் மார்க்சியம் என்று பொதுவாக நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் காரல் மார்க்ஸ் முன்வைத்த அடிப்படை கோட்பாடுகள் மட்டுமல்ல, காரல் மார்க்ஸ் என்ற பெயரை உச்சரிக்கும் போதே அதோடு சேர்த்து இன்னொரு பேரும் தானாக வரும். அது என்ன பெயர் என்பது யாராவது சொல்ல முடியுமா தோழர்? Frederick Engels. Karl Marx பெயரை எப்பொழுதெல்லாம் சொல்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அதில் ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸுடைய பெயரும் இணைந்திருக்கும். ஆகவே காரல் மார்க்ஸ், ஃப்ரெடரிக் ஏங்கல்ஸ் ஆகிய இரண்டு மிக முக்கியமான ஆசான்கள் உருவாக்கிய கோட்பாடுகள் மார்க்சிய கோட்பாடுகள் அடிப்படை. ஆனால் அவர்களுடையது மட்டுமல்ல, அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கிய கோட்பாடுகளை அமலாக்கி சோசியலிச சமூகத்தை உருவாக்கியதில் சிற்பியாக திகழ்ந்த லெனின் அவருடைய கோட்பாடுகள். உலகிலேயே மக்கள் தொகை அதிகமாக உள்ள சீனாவில் புரட்சியை உருவாக்கிய மாசேதுங். முதல்ல பிரெஞ்சு வல்லாதிக்கத்தையும் பிறகு அமெரிக்க ஏகாதிபத்தியம் எதிர்த்து தோற்கடித்து வியட்நாமில் சோசியலிச சமூகத்தை உருவாக்கிய ஹோசிமின், அமெரிக்காவுடைய மூக்குக்கு கீழேயே ஒரு சோசியலிச சமூகத்தை கியூபாவில் உருவாக்கிய ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவாரா போன்ற இந்த மகத்தான தலைவர்கள், அவர்களுடைய அமைப்புகள், அந்த கோட்பாடுகளையும் சேர்த்து தான் நாம் மார்க்சியம் என்ற அழைக்கிறோம். அது மட்டுமல்ல, நீங்கள் இந்தியாவில் CITUவை உருவாக்கிய மகத்தான தலைவர்கள் தோழர் பிடி ரணதிவே, பி ராமமூர்த்தி, தோழர்கள் ஜோதிபாசு, EMS Namboodiripad, இன்றைக்கு இருக்கிற தோழர் பினராயி விஜயன் உட்பட இவர்களுடைய சிந்தனைகள், கோட்பாடுகள், அந்த அமைப்புகளுடைய கருத்துக்கள் எல்லாவற்றையும் இணைத்து தான் நாம் மார்க்சியம் என்று பொதுவாக அழைக்கிறோம். ஆனால் அடிப்படை கோட்பாடுகள் காரல் மார்க்சும் எங்கல்ஸும் உருவாக்கியது.